வணக்கம். பழனி விநாயகா ஜோதிடம் MP Aranganathan, Gajamugan astro TV சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்கும் நம்ம ஜோதிட பதிவு போட்டு வர்றோம். 2024க்கு, அதுவும் குறிப்பாக மேக்கு பிறகு நம்முடைய சேனல்கள் இனியும் விரிவுபடுத்தப்படும். இனியும் புதுமையான ஆதாரப்பூர்வமான ஜோதிட ரீதியான அனுபவபூர்வமான கருத்துக்களை பகிரப் போகிறோம். காத்து கொண்டிருங்கள். மே 1க்கு பிறகு, குரு பெயர்ச்சிக்கு பிறகு, ஏப்ரல் 18க்கு பிறகு ஆரம்பிப்போம். ஆனால் மே 1க்கு பிறகு நம்ம எல்லாம் புதுமையாக நிறைய போட போகிறோம். விரைவில் எதிர்பாருங்கள். இதுவரைக்கும் 2024 விருச்சக ராசி பலன்கள் சொன்னோம். இப்போ 2024 தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறோம். இப்போ தனுசு ராசிக்கு குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ வர 2024 ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் வரைக்கும் குரு பகவான் 5ஆம் இடத்துல இருப்பார். 5ம் 9ம் மிஞ்சுமான கொடுக்கும் என்பதற்கு இணங்க தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் வரைக்கும் நற்பலன்கள், இப்போ இருக்கிற பலன்கள் அப்படி தொடரும், மேலும் கொஞ்சம் அதிகரிக்கும். ஏன்னா சனி இப்போ அந்த 2ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ குறிப்பாக ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் வரைக்கும் சனி பகவானால், குரு பகவானால் அவங்களுக்கு வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்ப சனியும் குருவும் தனுசுக்கு மிஞ்சும் பலனை கொடுப்பார்கள். சனி 3ஆம் இடத்துல இருக்காரு, குரு 5ஆம் இடத்துல இருக்காரு ஏப்ரல் வரைக்கும். அப்ப தனுசு ராசிக்காரங்க கவலைப்படாதீங்க, ஏப்ரல் வரைக்கும் பட்டையை கிளப்புங்கள். சரி, அடுத்து குரு பகவான் மேலிருந்து ரிஷப ராசிக்கு வர்றார். அப்ப தனுசு ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு வர்றார். 6ஆம் இடத்துக்கு வர்றப்ப கடன், நோய், எதிர்ப்புகளை கொடுப்பார், துன்பங்களை கொடுப்பார், கஷ்டங்களை கொடுப்பார். இருந்தாலும் அவர் பார்க்கும் இடங்கள் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்ப்பார், தனுசு ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்ப்பார், தனுசு ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பார். அப்ப எத்தகைய சோதனைகள் வந்தாலும் தனுசுக்காரங்க தப்பிச்சுக்குவீங்க. ஏன்னா குரு பார்வைகள் அந்த நல்ல இடங்களுக்கு விழுது. 10ஆம் இடத்தை பார்ப்பதால் தொழில் பாதிப்பில்லை, தொழில் முன்னேற்றம் கிடைக்கும். 12ஆம் இடத்தை பார்ப்பதால் சுப விரயங்கள், உங்க வீட்டில் கண்டிப்பாக சுப விரயம் நடக்கும். ஒரு வீடு கட்டுவீங்க, அது கல்யாணம் நடக்கும், அது காது குத்து வைப்பீங்க, கண்டிப்பாக மண் மனை அமைஞ்சு தீரும்.
அடுத்து ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம். கணவன் மனைவி ஒற்றுமை சிறக்கும். பாலும் தண்ணீரும் போல கணவன் மனைவி இருப்பாங்க. பால் எவ்வளோ தண்ணி ஊற்றினா தெரியாது. அந்த மாதிரி கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். அது எந்த சந்தேகம் கிடையாது. இதுவரை சண்டை சச்சரவுகள் இருந்தாலும், முக்கிய முனைகிட்டு இருந்தாலும், இந்த 2024 மேக்கு பிறகு கண்டிப்பாக உங்களுக்கு குடும்பத்தில் ஓரளவு நிம்மதி கிடைக்கும், பாதிப்புகள் இருக்காது. அடுத்து ராகு தனுசு ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். கேது வந்து 10ஆம் இடத்துல இருக்கார். அப்ப தனுசு ராசிக்கு கேது 4லையும் ராகு 4லையும் கேது 10லையும் இருக்கிறதுனால தனுசு ராசிக்கு 4ல ராகும் 10ல கேது இருக்கிறனால கடல் கடந்த பயணங்கள் செய்ய வாய்ப்பு அதிகம். அப்ப வெளிநாட்டு பயணங்களுக்கு முயற்சி எடுத்தால் ஜெயிக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல போய் தொழில் செஞ்சால் ஜெயிக்கும். உள்ளூரை விட்டு வெளியூர் போங்க, நல்லா இருக்கும். இதெல்லாம் தொழில் பிக்கப் பண்ணக்கூடிய வழிகள். 4ஆம் இடத்தில் ராகு இருக்கிறனால தாய்க்கு உடல்நிலை பாதிக்கும். தாய் தந்தைக்கு யாருக்காவது பாதிப்புகள் காட்ட வாய்ப்பு அதிகம். தனுசு ராசிக்காரங்க தாய் தந்தைக்கு பாதிப்புகள் காட்ட வாய்ப்பு அதிகம். அது அவங்கவுங்க ஜாதக விதியை பொறுத்து நடக்கும். அடுத்து கேது 10 இருக்கார், கர்மஸ்தானத்தில் கேது இருக்கார். தாத்தா பாட்டி இருந்தால் கண்டிப்பாக டிக்கெட் வாங்குவாங்க. இப்போ தனுசு ராசியில் பிறந்தவங்க, தனுசு லக்னம் பிறந்தவங்களுக்கு தாத்தா பாட்டி இருந்தால் அவங்களுக்கு பாதிப்புகள் காட்ட வாய்ப்புகள் மிக மிக அதிகம். பிணி காட்டும், பீடை காட்டும், கண்டம் காட்டும். அப்போ பிணிப்பீடை கண்டத்தை அனுபவித்தே தீர வேண்டும் தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவங்கள். அடுத்து இந்த சனி 3ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். சனி 3ஆம் இடத்துக்கு வர்றது முயற்சிகள் ஜெயிக்கும். அப்போ புதிய முயற்சிகள் நீங்கள் எடுக்கலாம், இப்பவே எடுக்கலாம். மே வரைக்கும் உங்களுக்கு, ஏப்ரல் வரைக்கும் உங்களுக்கு வாய்ப்பு. அப்போ ஏப்ரலுக்குள்ள நீங்கள் புதிய முயற்சிகள் எடுக்கலாம், புதிய தொழில்கள் தொடங்கலாம், புதிய வாகனங்கள் வாங்கலாம், மண்மனைகளை எக்ரிமெண்ட் போடலாம், கல்யாணத்துக்கு முயற்சிகள் எடுக்கலாம். இதெல்லாம் வாய்ப்புகள். கடன் கேட்கலாம், கண்டிப்பாக கடன் கிடைக்கும். தனுசு ராசிக்காரனுக்கு கடன் கண்டிப்பாக கிடைக்கும். தனுசு ராசிக்கு சனி 3 மிகப்பெரிய வரப்பிரசாதம். அப்ப முயற்சிகள் ஜெயிக்கும், முன்னேற்றங்கள் கிடைக்கும். அப்படிங்கிற தனுசு ராசிக்காரங்க இந்த 2024 ஒரு நல்ல சகாப்தத்தை படைக்கப் போகிறீர்கள் என்பது உண்மை. அவங்கவுங்க ராசிக்கு அவங்கவுங்க லக்னத்திற்கு கிரகங்கள் நல்லா இருந்தால் கண்டிப்பாக நற்பலன் செய்யத்தான் செய்யும். இப்போ இந்த 2040 சொல்ல பலன்கள் கிரகத்தையும் சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ தனுசு ராசியில பிறந்தவங்க அல்லது தனுசு லக்னம் பிறந்தவங்களுக்கு கிரகங்கள் குறிப்பாக குரு பார்வைப்படக்கூடிய இடங்கள் அப்படின்னா, அப்போ மேலிருந்து குரு 10ஆம் இடத்தை பார்ப்பார், கண்ணியில் பார்க்கறார். அப்போ கண்ணியில் கிரகங்கள் இருந்தால், விருச்சிகத்தை 7ஆம் பார்வையை பார்க்கிறார், விருச்சிகத்தில் கிரகங்கள் இருந்தால், மகரத்தில் 9ஆம் மகரத்தில் கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக அந்த திசை நல்ல வேலை செய்யும். ஏன்னா குரு பார்க்கிறார். அப்போ அந்த இடங்கள் புனிதம் பெறுகிறதுனா அதில் இருக்கும் கிரகங்கள் புனிதத்தன்மை அடைகிறது. அந்த திசா புத்திகள் அந்தரங்கள் கண்டிப்பாக நல்லா வேலை செய்யும். பயக்க வேண்டாம், தைரியமாக இருக்கும். அப்போ இதுல கிரகங்கள் இருக்கான்னு பார்த்துக்குங்க. இதில் கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக நல்லதை செய்தே தீரும். எந்த ஒரு இடத்துலையும் குரு பார்க்கிற மாதிரி ஒரு கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகம் பொலிவு பெறும், அந்த கிரகம் வலிமை பெறும், அந்த கிரகம் பலம் பெறும். அந்த குரு பார்வை இருக்கிற வரைக்கும் அந்த கிரகம் நன்மையை மட்டுமே செய்யும். கண்டிப்பாக தீமையை செய்ய வாய்ப்பு 90% இல்லை. இது எல்லா ராசிக்கும் பொருந்தும். அப்போ குரு பார்வை எந்தெந்த இடத்துல படுதோ அங்கெல்லாம் கிரகங்களுக்கான்னு பாருங்க. அந்த கிரக தசா புத்தி அந்தரங்கள் கண்டிப்பாக நற்பலனை கொடுக்கும் கொடுக்கும் கொடுக்கும். சரி, அப்ப தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த 2024 ஒரு வரப்பிரசாதம் சொன்னேன். எதிர்பாராத தனவரவு கிடைக்கும். ஏன்னா 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 12ஆம் இடம் எதிர்பாராத மாற்றம். அப்ப 12ஆம் இடத்தை பார்க்கிறார், 2ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 2ஆம் இடம் வருமானம் வரக்கூடியது. அப்ப உங்களுக்கு எதிர்பாராத ஒரு வருமானம் கிடைத்தே தீரும். ஏன்னா குரு தனுசு ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்தாலும் அவருடைய பார்வை 2ஆம் இடத்துல பதிகிறதுனால தனுசு ராசிக்கு குடும்ப வருமானம் பெருக வாய்ப்பு அதிகம். அப்ப தனுசு ராசிக்காரங்களுக்கு குடும்பத்தார்களால் வருமானம் கிடைக்கும். அப்ப தனுசு ராசியில் பிறந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வருமானம் கிடைக்கணும். யாரால் கிடைக்கும்? கணவனால் கிடைக்கும், குழந்தைகளால் கிடைக்கும், பெற்றோர்களால் கிடைக்கும். ஒரு சிலருக்கு கூட பிறந்தவர்களால் கிடைக்கலாம், ஏன்னா சனி 3ல இருக்கிறனால. ஆனால் எல்லாருக்கும் கிடைக்காது, ஒரு சிலருக்கு கிடைக்கலாம். அப்ப இதெல்லாம் வந்து முன்னேற்றத்தின் படிகள். அப்ப தனுசு ராசிக்கு குரு 6ஆம் இடத்திற்கு போனாலும் கண்டிப்பா கெடுதல் கிடையாது. 5ஆம் இடத்திலிருந்து என்ன பண்ண பலன் கொடுத்தாரோ 6ஆம் இடத்துல போறப்ப ஒரே ஒரு இது வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனம் போகணும், கவனமாக சொன்னேன். ஏன்னா 4 ராகு இருக்கிறனால. 10 இருக்கிறதுல பெரியவங்களுக்கு பாதிப்பு, தாத்தா பாட்டி அப்பா அம்மா இந்த மாதிரி கர்மங்கள் செய்ய வேண்டியது வரலாம், வரும். அடுத்து ராகு 4 இருக்கிறனால அவங்களுக்கு அந்த முன்னேற்றங்கள் சில தடைகள் வரும். குறிப்பாக இப்போ ஒரு வண்டி வாகனம் இருக்கும், அதில் ரிப்பேர் ஆகும். அடுத்து தாய் மகளுக்கு மகனுக்கு பிரச்சனைகள் வரும்.
அம்மா அப்பா பிரச்சனை காட்டலாம். அம்மா அந்த தனுசு ராசிகள் கொஞ்சம் பகையாக வரனால ஏதாவது பாதிப்புகள் காட்டும். அப்போ தாய்க்கு நோய் நொடிகள் காட்டும். தாய் மகன் மகள் உறவு சிறப்பு இருக்காது. இதெல்லாம் வந்து இந்த 2024. இப்போ 2024 முடிகிற வரைக்கும் இந்த ராகு கேது பயிற்சி இல்லாதனால ராகு கேது இந்த மாதிரி பாதிப்பை கொடுத்து தான் செய்வாங்க. அதுமாதிரி சனி 2024 வரைக்கும் இடம் மாறப்போறதில்லை. மூணாம் இடத்துல கண்டிப்பாக முட்டுக்கட்டையை விளக்குவார். குரு 5லிருந்து 6க்கு போகிறார். தனுசு ராசி பொறுத்தவரை குரு 6ஆம் இடத்துல இருக்கலாம். என்ன காரணம்? அவருக்கு அவர் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்தாலும் மீன ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு போறார். அவர் அப்ப கண்டிப்பாக கெடு பலன்கள் குரு பகவான் கொடுக்க மாட்டார். 6ஆம் இடத்துக்கு வரனால கடன் நோய் எதிர்ப்பை அதிகப்படுத்துவார். ஆனால் நன்மையானதாக இருக்கும். கடன் வாங்கணும், கல்யாணத்துக்காக வாங்குவீங்க. கடன் வாங்கணும், தொழில் செய்யறதுக்காக வாங்குவீங்க. எதிர்ப்பு வரும். யார் நண்பன், யார் நல்லவன், யார் கெட்டவன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் தனுசு ராசிக்காரனுக்கு வரப்பிரசாதம். அவங்க என்ன செய்யணும்? தனுசு ராசியில் வந்து மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்தராட நட்சத்திரம் இருக்குது. பூராடத்தில் பிறந்தவங்கள் பெருமாளையும் மகாலட்சுமியும் கும்பிடுங்க. மூலத்தில் பிறந்தவங்க ஆஞ்சநேயரை கும்பிடுங்க, விநாயகரை கும்பிடுங்க. உத்தராடத்தில் பிறந்தவங்க சிவனை கும்பிடுங்க. நற்பலன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.